Praise the Lord. கர்த்தருடைய வல்லமைக்காக ஸ்தோத்தரிக்கிறோம். யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது இந்த ஜனங்களுக்கு எகிப்தின் கண்களில் தயவு கிடக்க பண்ணுவேன், நீங்கள் போகும் பொழுது வெறுமையாய் போவதில்லை. எகிப்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்டவுடன் பொருளை கொடுத்து அனுப்பிவிட்டார். அதற்கு முன்னதாக அவர்கள் அடிமைகளாய் இருந்தார்கள். தேவன் சொன்ன வார்த்தை நிறைவேறுகிறது. அவர்களை வெறுமையாய் அனுப்புவதில்லை என்கிற அந்த வார்த்தையை கர்த்தர் நிறைவேற்றுகிறார். எகிப்தியர் ஒவ்வொருவரும் ஆஹ், தங்களுக்குள்ள எல்லா பொருள்களையும் எடுத்து ஆஹ், சீக்கிரமாக கொடுக்க மாட்டார்கள் அவர்கள். ஏனென்றால் இவர்கள் அடிமைகள். ஆஹ், பல ஆண்டுகளாக இவர்களுக்கு எந்த விதமான நன்மையும் இல்லை. ஆனால் கடைசி நிமிடத்துல அவர்கள் யாவரும் ஒவ்வொருவரும் எடுத்தெடுத்து தேவன் அவர்களுக்கு சொன்ன வார்த்தையின் நிமித்தமாக அவர்களுடைய இருதயத்தை மாற்றி தேவனுடைய வல்லமை பொன்னோடும் பொருளோடும் புறப்பட பண்ணினார். இந்த கால வேளையில, இந்த புதிய நாளில தேவன் நமக்கு பல ஆசீர்வாதங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். எகிப்திலிருந்து புறப்பட்ட அந்த ஜனங்களுக்கு பொன்னோடும் பொருளோடும் கர்த்தர் புறப்பட பண்ணது போல நம்மையும் புகழோடு இந்த நாட்களிலே தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. தேவனாய் கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.